அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். எல்லோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தை பிறந்தால் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருஷ வருஷம் ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து இந்த பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுறோம். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்திருக்காது. ஆனாலும் நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி சொல்வோம். ஏன்னா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்க சின்ன விஷயம் மற்றவங்களுக்கு அது பெரிய விஷயமா கூட இருக்கலாம். அது அவங்களுக்கு இன்னும் கிடைக்காம கூட இருக்கலாம். நம்ம சொல்ற பேசிக் விஷயங்கள் கூட சிலருக்கு இன்னும் கிடைக்காம இருக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளை வந்து கடவுள் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்றேன். உங்களுடைய வேண்டுதல் இந்த மார்கழி மாதத்துல நல்லபடியா வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நீங்க பிரம்ம முகூர்த்த பூஜை காலையில வந்து அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிருப்பீங்க. அதற்கான பலனை இந்த தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கறனால கண்டிப்பா எல்லாமே நடக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமையும் நிறைய நம்பிக்கையும் வந்து வேண்டும். ஏன்னா நிறைய நம்பிக்கை அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்பிக்கை அப்படின்னா சந்தேகமே படக்கூடாது. அதான் வந்து உண்மையான நம்பிக்கை. அப்படிப்பட்ட நம்பிக்கை யார் மேல நீங்க வச்சிருக்கீங்களோ அவங்கள ரொம்ப வந்து இன்னும் அதிகமா நம்புங்க. அவங்க உங்களை கைவிடவே மாட்டாங்க என்னைக்குமே. அது கடவுளா இருந்தாலும் சரி, இல்ல உங்ககிட்ட இருக்க ஒரு பொருளா இருந்தாலும் சரி, இல்ல உங்க மனசா இருந்தாலும் சரி. இன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகை அப்படிங்கறனால பொங்கல் கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு பானை வந்து சூப்பரா இருந்துச்சு, ரெண்டு பானை வந்து கொஞ்சம் கோணலா போயிடுச்சு. பரவாயில்ல, பானைகள் எல்லாம் ஒரே மாதிரி சைஸ்ல இருக்காது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்கிட்டு மனசை தேத்திக்கிட்டேன். அதே மாதிரிதான் கரும்பும் இவ்வளோ கட்டையா ஒரு கரும்பை நான் பார்த்ததே இல்லை. ஸோ எங்க வீட்டுல வந்து அந்த மாதிரிதான் நான் போட்டேன் கோலம். எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா விடியறதுக்குள்ள அந்த வெளிச்சம் வர்றதுக்குள்ள அந்த விளக்கு ஏத்திடணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் கொஞ்சம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் அந்த வாசல்ல வந்து கோலத்துக்கு நடுவுல வந்து விளக்கு ஏத்தினேன். நாங்க வந்து பாத்தீங்கன்னா சூரிய பொங்கல் வந்து வழிபாடு செய்வோம். காலை நேரத்துல வழிபாடு செய்வோம். ஒரு சிலர் வந்து மாலை நேரத்துல வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நான் கேள்விப்பட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பழக்கம் இல்லை. நாங்க வந்து சூரிய உதயத்து அப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாலாம் வந்து காலையில வந்து அந்த 7 மணிக்குள்ள பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது வழக்கம். ஆனா புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்ல நேரம் பார்த்து கொஞ்சம் வந்து வெளிச்சம்லாம் வந்ததுக்கு அப்புறம் விடிஞ்சுதான் வந்து பொங்கல் வந்து வைப்பாங்க. ஸோ நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா காலையில அரிபரியா டென்ஷனா வந்து அந்த பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடாம ரொம்ப ரிலாக்ஸா, நான் நேற்றே வீடியோல சொல்லியிருப்பேன், நல்ல நேரங்கள்லாம் சொல்லியிருந்தேன். அதுல நாங்க வந்து பொங்கல் வச்ச அந்த நல்ல நேரம் வந்து பாத்தீங்கன்னா 10:30 to 11. நாங்க வந்து 9 to 10:30 குளிகை. அதனால 9:30 மணிக்கெல்லாம் நான் பொங்க பானையை வந்து அடுப்புல வந்து வச்சு குளிகை நேரத்துல நம்ம எது பண்ணாலுமே நல்லது பண்ணா திரும்ப நல்லதாவே நடக்கும். அதே மாதிரி நம்ம சில விஷயங்கள் வேண்டாத விஷயங்கள் பண்ணாலும் திரும்ப அது மாதிரி நடக்கும். சரி, பொங்கல் வைக்கிறதுங்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம வைக்கணும். போன வருஷம் நாங்க வந்து பொங்கல் வைக்க முடியல. அந்த மாதிரி தடங்கள் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு கரெக்டா வந்து குளிகை நேரம் அமைஞ்சது. குளிகை நேரத்திலே வந்து பானையை வந்து வச்சாச்சு. நல்ல நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பொங்கல் saree. இது வந்து நீங்க ஷார்ட்ஸ்ல போய் பார்த்திருப்பீங்க, காலையில அப்லோட் பண்ணியிருந்தேன். வேஷ்டி சட்டை பையனுக்கும் கணவருக்கும். அதே மாதிரி வேஷ்டி சட்டை வேணாம்னு சொல்லிட்டு பேண்ட் சட்டை வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சான். அதனால அவங்க அப்பா ரெண்டுமே வந்து எடுத்து கொடுத்துட்டாரு.
அதுக்கப்புறம் எப்பவுமே நாங்க வந்து பொங்கல் அப்படின்னாலே மாடியில போய் தான் வந்து சூரிய பொங்கல் வந்து வைப்போம். இந்த தடவை தான் நான் சொன்னேன், ரொம்ப வந்து மேலே ஏறி ஏறி அலைய வேணாம். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லா அவங்களுக்கு ரொம்ப ஒர்க் அதிகமா இருந்தது, கால் வலி அதிகமா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால நான் போர்ட்டிகோலையே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ எனக்குமே இது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. போர்ட்டிகோ சுத்தம் பண்ணி அங்க செவுத்துல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லபடியா வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அப்புறம் வந்து பொங்கல் பானையிலேயே வந்து பாத்தீங்கன்னா அரிசி எல்லாமே போட்டு வச்சுட்டு நான் வந்து அதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு கரெக்டா வந்து அடுப்புல வந்து ஏத்திட்டேன். இன்னைக்கு வந்து பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி சிலை வந்து வச்சிருப்பேன் படியில. இந்த படியை நான் பொங்கலுக்கு மட்டும்தான் எடுப்பேன். இது வந்து என் கல்யாணத்துக்கு ஒருத்தவங்க கிஃப்டா கொடுத்தது. இந்த படியில வந்து பாத்தீங்கன்னா நான் நிறைய அரிசி நிரப்பி அதுல வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி சிலையை வச்சு பூ வச்சு நான் வந்து விளக்கு வந்து கிச்சன்ல வந்து ஏத்திருந்தேன். ஏன்னா நமக்கு இன்னைக்கு அறுவடை திருநாள் தான் வந்து சொல்லுவோம். முக்கியமா விவசாயிகள்லாம் அவங்க நிலத்துல வந்து நெல்லை வந்து அறுவடை செஞ்சு நமக்கு வந்து தட்டுல வந்து சோறு போடுறது ஒரு அற்புதமான விஷயம். அந்த விஷயத்துக்காக நான் அவங்க நன்றி சொல்ற விதமா அந்த விளக்கு வந்து ஏத்தியிருந்தேன். அதே மாதிரி பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை ரொம்ப வந்து எனக்கு கிழக்கும் வடக்குமா வந்துதான் வந்து எனக்கு வந்து பொங்கல் பொங்குச்சு. உங்க வீட்டுல பொங்கல் எந்த திசையில வந்து பொங்குச்சு அப்படின்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சர்க்கரை பொங்கல் தான் வந்து பொங்குச்சு. ரெண்டுமே ஒரே நேரத்துல தான் வச்சேன். ஒரே மாதிரிதான் வந்து நான் அரிசி எல்லாம் போட்டேன். ஒரு நாள் அடுப்பை பத்த வச்சேன். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் தான் ஃபர்ஸ்ட் வந்து பொங்குச்சு. அதுவும் கிழக்க பார்த்தா ஃபர்ஸ்ட் பொங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெண்பொங்கல் வந்து வடக்க பார்த்து வந்து பொங்குச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் ரெண்டுமே சேர்ந்து வந்து பொங்குனது வந்து பாத்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து அந்த குலவை சவுண்டு போடுவாங்க இல்லையா, அது வந்து போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு வந்து எப்படின்னா வாசல்ல வந்து செங்கல் வச்சு அந்த அடுப்பெல்லாம் வச்சு அதுல பொங்கல் வைக்கணும், மண்பானைலாம் வைக்கணும்னு ஆசைதான். ஆனா நமக்கு அது தெரியாத வெளியே நம்ம ஏன் செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிறனாலதான் அது வந்து நான் செய்யறது இல்லை. இது வந்து நாங்க பித்தளை பாத்திரத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வெண்கல பாத்திரத்துலாம் வந்து நான் வந்து பொங்கல் வைப்போம் எப்பவுமே. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து போர்ட்டிக்கோல கரும்பு, அது வெளியும் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் பழம் எல்லாம் உடைப்போம். உள்ள வந்து சாமி பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் மட்டும் வச்சு நெய்வேத்தியம் வந்து பண்ணிடுவோம். ஸோ அங்க ஒரு இலை, வெளியே ஒரு இலை போட்டு உள்ள ரெண்டு கரும்பு, வெளியே ரெண்டு கரும்பு, ரெண்டு பேருக்குமே வந்து வச்சுட்டு சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து எடுத்துட்டு போயாச்சு. யோகி வந்து நேற்று ரொம்ப இந்த ரெண்டு நாள் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹைப்பரா இருக்கான். ரொம்ப நான் வந்து செய்யறேன், நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஓவரா வேலை செய்யற மாதிரி காட்டிக்கிறான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி இருந்து டார்ச்சர் தான் எனக்கு. நான் வந்து வீடியோ அப்படிங்கிறனால சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனா பின்னாடி அவ்வளோ டென்ஷன் படுத்திட்டான். நான் தான் வந்து விளக்கேத்துவேன், நான் தான் வந்து பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு குத்து விளக்கு எல்லாமே, காமாட்சி அம்மன் வெள்ளி விளக்கு, ரெண்டு பொங்கல் பானையை, அந்த மயில் மேட் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். நியூ இயர்க்கு வந்த வாங்கின கிஃப்ட்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அந்த மயில் மேட்டை வச்சு அது மேல அழகா வச்சுட்டு வந்து இந்த தடவை வந்து பொங்கல் வந்து நல்லபடியா பண்ணியாச்சு. இந்த மயில் மேட்டை வந்து நான் டெக்கரேட்டிவ்க்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஸோ பொங்கல் அன்னைக்கு இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேற எங்கேயாவது ஐடியா பண்ணி வச்சுக்கலாம். ஆனா கண்டிப்பா மிதி ஐடியா மட்டும் நான் போடவே மாட்டேன். மயிலை வந்து பார்க்கும் போதெல்லாம் எனக்கு முருகன் ஞாபகம் தான் வருது. முருகன் வந்து மயில் மேல உட்கார்ந்துருக்க மாதிரிதான் எனக்கு தோணுது. அதுல போய் எப்படி நம்ம போய் மிதிக்கிறது அப்படிங்கறனால கண்டிப்பா அதை செய்ய மாட்டேன். ஸோ அதனால வந்து சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் வந்து வச்சு நல்லபடியா வந்து சூரியனை வந்து வழிபாடு செஞ்சாச்சு.
ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சூரியனை வழிபட வழிபட நமக்கு வந்து வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்துல உயர்வு, பதவி இது எல்லாமே வந்து நல்லபடியா கிடைக்கும். அதே மாதிரி கண் பார்வை மங்களா இருக்கிறவங்க, கண் பார்வை இல்லாத தெரியாதவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு கண் பார்வை வந்து நல்லபடியா இருக்கும். காலையில எழுந்துச்சோன்னா நம்ம பாக்குற முதல் கடவுளே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தான். அதே மாதிரி நைட்டு நம்ம பாக்குற கடவுள் சந்திரன் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம நவகிரகங்களை நேரடியா நம்ம பார்க்கக்கூடியது. அப்படிப்பட்ட அவங்களுக்கு இந்த சூரியனுடைய அந்த வெளிச்சமும் அந்த ஒளியும், அதே மாதிரி வருண பகவானுடைய அந்த நீரும், காற்று, வாயு பகவானுடைய காற்று, அதே மாதிரி நெருப்பு, அப்புறம் ஆகாயம், இது எல்லாமே வந்து சேர்ந்து இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சேர்ந்துதான் விவசாயம் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. உயிர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து உயிர்த்து நல்லபடியா வந்து இருக்காங்க. சோ இந்த பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்ற விதமாகவும் அந்த பஞ்சபூதங்களையும் வந்து எதிர்த்து போராடி சில சூழ்நிலைகள், புயலா இருக்கட்டும், வெள்ளமா இருக்கட்டும், ரொம்ப மழையா இருக்கட்டும், இது எல்லாம் தாண்டி விவசாயிகள் வந்து அந்த நிலத்தை வந்து அந்த விதை போட்டு சின்னதா நம்ம ஒரு பூச்செடி வச்சு அதுல வந்து பூ பூக்கிறனால நமக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு. அவ்வளவு ஏக்கர் நிலத்துல அவ்வளவு வந்து செலவு பண்ணி அவ்வளவு உடல் உழைப்பு போட்டு சின்னதா ஒரு மழை ஒரு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகமா பெஞ்சா கூட அந்த விவசாயிகள் படுற பாடும், இல்ல மழையே இல்லாம வானம் பார்த்த பூமியா இருக்கும் போது அவங்க விடுற கண்ணீரும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்து அவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் நமக்கு புரியும். பேசுற நமக்கு கூட அவ்வளவு விஷயங்கள் புரியாது. அந்த இடத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு தான் அவங்கவங்களுடைய வலியும் வேதனையும் தெரியும். சோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள், எது வேணா சொல்லலாம். அந்த விவசாயிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமா நான் நன்றி சொல்லிக்கிறேன். எப்பவுமே வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்றது அப்படிங்கிறது நமக்கு செட்டே ஆகாது. வீட்டுல பழையது இருந்தா கூட அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அதை சூடு பண்ணி சாப்பிடுவேன், இல்ல தாளிச்சு சாப்பிட்டுக்குவேன். அது என்ன மாதிரி பண்ணி சாப்பிடணுமோ அதை சாப்பிடுவேன். முடிஞ்ச வரைக்கும் கெட்டு போகாம இருந்துக்கும் பட்சத்துல சாப்பிடுவேன். ரொம்ப வந்து தளதளன்னு ஆயிருச்சு அப்படின்னா கூட நான் வந்து மயிலுக்கோ இல்ல காக்காவுக்கோ அந்த மாதிரி போட்டுருவேன். யாராவது ஒருத்தர் அதை சாப்பிட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அன்னத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நான் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தப்ப கூட எனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு வந்து எனக்கு இல்லாம இருந்தது இல்லை. ஸோ அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அது ரேஷன் அரிசி சாப்பிட்டிருந்தாலும் சரி, இல்ல வந்து நல்ல அரிசி சாப்பிட்டாலும் சரி, பசியோட வந்து நான் இருந்தது இல்லை அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லுவேன். அது என் கணவராகட்டும், என் அப்பாவாகட்டும், என் அம்மாவாகட்டும், என் தோழிகளாகட்டும், எனக்கு வந்து பசியா வந்து என்னைய வந்து சுத்தி இருக்கவங்க விட்டதில்லை அப்படிங்கிறதுக்கு நான் இந்த தை திருநாள் அன்னைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து comment ல வந்து சொல்லுங்க. இந்த தை பொங்கல் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நம்ம வீடெல்லாம் கிளீன் பண்ணி அழகா வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. போன வருஷம் கொண்டாட முடியலையேன்னு வருத்தப்பட்டேன். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா வந்து நாங்க கொண்டாடிட்டோம். அதான் சொல்றேன்ல, கடவுள் வந்து எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டாரு. கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். இந்த வருஷம் கொண்டாட முடியாதவங்க அடுத்த வருஷம் இன்னும் சூப்பரா நீங்க சந்தோஷமா உங்களை கடவுள் வச்சிருப்பாரு. கண்டிப்பா நீங்க நல்லபடியா கொண்டாடுவீங்க. இவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க, நம்ம கொண்டாட முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, போன வருஷம் நான் எப்படி கொண்டாட முடியாட்டியும் என்னோட வெளி தோற்றமா இருக்கட்டும், உள்ள இருக்கிற அந்த சந்தோஷமா இருக்கட்டும், எப்படி வச்சுக்கிட்டேன் அப்படிங்கறத அந்த வீடியோல நான் காட்டியிருப்பேன். அது வந்து ஆன்மீகம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், கண்டிப்பா வந்து பாருங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் என்பது நம்ம மனசுலயும் நம்ம கையிலையும் தான் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஊட்டி விட சொன்னேன் நான் தான். இது வந்து வீடியோக்காக மட்டும் இல்ல, அப்பாவும் பையனும் காலையில இருந்து கொஞ்சம் வந்து உரு உருன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். அதனால சமாதான புறாவா வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பையனுக்கு வந்து ஊட்ட சொன்னேன். அப்புறம் அப்பாவுக்கும் வந்து ஊட்ட சொன்னேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாட்டாம வந்து வீட்டுல இருந்தாதான் அந்த வீடு வந்து கொஞ்சம் ஒழுங்கா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வந்து உணரணும். அதுவும் குறிப்பா அம்மாக்கள் இருக்கிற வீட்டுல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கதான் செய்யும். அப்புறம் நாங்க வந்து எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். மாமியார் வீடு பக்கத்துலதான் இருக்கு. அங்க போயிட்டு அவங்கள்ட்டையும் வந்து பிளெஸிங்ஸ் வாங்கணும். மாமனாரும் மாமியாரும் காலையில இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, எப்ப வருவீங்க எப்ப வருவீங்கன்னு. எனக்கு வந்து எங்க மாமியார் வந்து இந்த 2000 ரூபாய்க்கு பனாரஸ் பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதே நான் எடுத்தேன் அப்படின்னா துணியிலேயே காசை போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதான் நான் கேட்டேன், இப்ப மட்டும் நீங்க துணியில காசு போடாம நகையில எத்த காசு போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எடுத்த அன்னைக்கே நான் கேட்டுட்டேன். அப்புறம் வந்து எங்க நாத்தனாரும் நாத்தனார் பொண்ணு காஷ்னி அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சாரி, நாத்தனாருக்கும் எனக்கு எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ஒரே கலர் தான் சாரி. ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்தோம். அங்க பாருங்க, யோகிய பணத்தை உள்ள வைக்கிறதுதான் குறிக்கோளா இருக்கும். அவன் காசை அவனுக்கு வந்து பாக்கெட்ல வைக்கணும் அப்படிங்கறத குறிக்கோளா இருந்தான். போட்டோ கூட எடுக்கிறதுக்கு ஒத்துழைக்காம. அப்புறம் நானும் என் வீட்டுக்காரனும் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். யோகி வந்து சாயங்காலம் போய் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ஒரு நாள் வந்து நமக்கு போனா திரும்ப வராது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய நாட்கள் வந்து பண்டிகை நாட்கள் தான் நமக்கு சண்டையே வரும். அந்த மாதிரி நேரத்துல நிறைய நான் யோசிச்சு பார்ப்பேன், இனிமே வந்து சண்டை போடக்கூடாது, அடுத்த முறை வந்து இந்த பொங்கலை வந்து நம்ம மறக்கக்கூடாத பொங்கலா கொண்டாடணும் அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா எதனால சண்டை வருது, எதனால கோவம் வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சனாலதான் இப்ப பண்டிகை சமயத்துல சண்டை வர்றதை ரொம்ப ரொம்ப தவிர்த்திருக்கேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க.